Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். நம்ம இன்றைக்கி மாசி மாதம் 2024 தமிழ் மாதத்திற்கான பொது பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். அதற்கு முன்னாடி திருக்கணித பஞ்சாங்கப்படி இந்த மாதத்திற்கான கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். மேச ராசியில் குரு பகவான், கன்னி ராசியில் கேது, கும்பராசியில் சனி பகவான், மீன ராசியில் ராகு பகவான் கோச்சாரத்தில் சஞ்சாரம் பண்ணுறாங்க. இது மாசி மாதமாக இருக்கிறனால சூரிய பகவானும் கும்பராசியில் இருக்கார். இந்த மாதம் பார்த்திங்கன்னா புத பகவான் 3 ராசியில் மாறுறார். முதல்ல அவர் மகர ராசியில் இருக்கார். மாத ஆரம்பத்தில் 7ஆம் தேதி அவர் கும்பராசிக்கு போகிறார். இந்த மாதம் 24ஆம் தேதி அவர் மீன ராசிக்கு போகிறார். ஆக 2 ராசியில் சஞ்சாரம் பண்ணுறார். மகர ராசியில் சுக்கிரன் இருக்கார். இந்த மாதம் 24ஆம் தேதி கும்பராசிக்கு சுக்கிரன் போகிறார். ஆக புத பகவான் 3 ராசியில் இந்த மாதம் சஞ்சாரம் பண்ணுறாங்க. சுக்கிர பகவான் 2 ராசியில் சஞ்சாரம் பண்ணுறார். இது எல்லாமே கணக்கில் எடுத்துக்கிட்டு இவங்க எந்தெந்த நட்சத்திரத்தின் சாரத்திலெல்லாம் சஞ்சாரம் பண்ணுறாங்களோ இதையும் நம்ம கணக்கில் எடுத்துக்கிட்டு இந்த மாதம் ஒவ்வொரு ராசியில் பிறந்தவங்களுக்கும் எப்படிப்பட்ட பொது பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத நாம் சுருக்கமாக பார்க்குறோம். இங்கே நம்ம பார்க்கக்கூடிய பலன்கள் அத்தனையும் பொது பலன்கள். நம்ம அன்றாட வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் நமக்கு சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமாக இருக்குமா அப்படிங்கிறத தான் இந்த மாத பலன்கள் நமக்கு சொல்லும். தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாசி மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல, அதுவும் சுக்கிர பகவானுடைய பரணி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணுறார். அந்த சுக்கிர பகவான் கோச்சாரத்தில் உங்களுக்கு 2ஆம் இடத்துலையும் செவ்வாயுடையும் சேர்ந்து இருக்கிறது. இந்த மாதம் உங்களை அறியாத மகிழ்ச்சி சந்தோஷம் நல்லாவே இருக்குது. அது இல்லாமல் சுக்கிரன் தான் உங்களுக்கு சர்வீஸ்க்குரியவர். அவரும் 2ஆம் இடத்துல இருக்கார். இந்த மாதம் 24ஆம் தேதி அவர் 3ஆம் இடத்துக்கு போகிறார். அப்போ 2ஆம் இடம்னாலே நீங்கள் லைஃப்பில் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியம், உங்கள் வேலையின் மூலமாக நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியங்கள் சாதகமாக உங்களுக்கு இருக்கும். ஆக இந்த மாதம் முழுவதுமே உங்களுடைய ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. நீங்கள் ஏதாவது இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருந்தீங்கன்னா, வேலையை நிமித்தமான இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கீங்கன்னா செலக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
அல்லது நீங்கள் வேலைக்கு எதிர்பார்த்து காத்திருக்கிறீங்க, மெயிலையோ ஆர்டரை எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா அது கிடைக்கும். அது இல்லாமல் இந்த மாதம் உங்களுடைய ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும், ஜாபை பொறுத்த வரைக்கும் நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். உங்களுடைய கெரியர் நல்லா இருக்குது. ஆக வேலை இல்லாமல் இல்லை, ஏதாவது ஒரு ஜாப் உங்களுக்கு இருக்கும். நீங்கள் டெய்லி வேஜஸில் இருக்கீங்க, அல்லது மந்த்லி அல்லது வீக்லி அல்லது ஃபோர்ட்நைட்லி எதில் வேணாலும் இருக்கிறீங்க. நீங்கள் கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கீங்க, ப்ரைவேட் செக்டாரில் இருக்கீங்க, எனி அதர் ரெஃப்யூட்டட் கன்சர்னில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. யாராக இருந்தாலும் இந்த மாதம் உங்களுடைய ஜாபை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. உங்களுடைய வேலையில் ஏதாவது மாற்றங்கள் எதிர்பார்க்குறீங்க, அமையும். ஏதாவது வேலையில் இன்னும் சேஞ்சஸ் எதிர்பார்க்குறீங்க, பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஏதாவது உங்கள் வேலையில் ப்ரொமோஷனை எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்க, சான்சஸ் இருக்குது. இன்க்ரிமெண்ட் எதிர்பார்க்குறீங்க, அதுக்கான அமைப்பு இருக்குது. ஒருவேளை நீங்கள் ஏதாவது மானிட்டரி பெனிஃபிட்டை உங்கள் இதில் எதிர்பார்த்துட்ருக்கிறீங்க, அதுக்கும் சோர்சஸ் இருக்குது. ஆக எப்படி பார்த்தாலும் இந்த மாதம் ஜாபை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரி பண்ணிக்கணுங்கிற அவசியம் இல்லை. அது மட்டும் இல்லை, நீங்கள் ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருந்தீங்கன்னா இந்த மாதம் ரிசல்ட் வந்தால் பாஸ் பண்ணுவீங்க. அதோட நீங்கள் ஏதாவது ஸ்காலர்ஷிப்புக்கு அப்ளை பண்ணியிருந்தாலும் உங்களுக்கு கிடைக்கும், கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் இருக்குது. ஏதாவது டிஸ்பியூட் இருக்குது, வழக்கு இருக்குது அப்படிங்கிறவங்க வழக்குகளில் ஜெயிப்பீங்க. லோன் எதுவும் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக லோன் கிடைக்கும். என்ன காரணத்திற்காக கடன் வாங்கினீங்களோ அந்த காரண காரியங்கள் அத்தனையும் உங்களுக்கு பூர்த்தியாகும். அதோடு நீங்கள் ஏதாவது நல்ல பெண் வேலையாட்களை எதிர்பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு அமைவார்கள். இது எல்லாமே உங்களுக்கு சாதகமான விஷயமாக இந்த மாதம் இருக்குது. அதே சமயத்தில் இந்த மாதம் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம். நீங்கள் ஏதாவது பெரிய லெவலில் லோன் இருக்குது, கடன் இருக்குங்கிறவங்க ஹெல்த்தை பற்றி கவலைப்படாதீங்க. இல்லைன்னா உடல் ஆரோக்கியத்தில் சின்ன பிரச்சனைனாலும் நல்ல டாக்டரை கவனிங்க. இது ரொம்ப முக்கியம். இந்த மாதம் உங்களுடைய சொந்த பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். புதன் அவருமே 2, 3, 4ஆம் இடத்துல இருக்கார். ஆக இந்த மாதம் 24ஆம் தேதி வரைக்கும் உங்கள் பிஸ்னஸ் ரொம்ப நல்லா இருக்குது. பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா ரெண்டு பேருமே லாபம் அடைவீங்க. 24ஆம் தேதிக்கு அப்புறம்தான் பார்ட்னர்ஷிப் உள்ள பிஸ்னஸ் பார்ட்னர் அன்சாட்டிஸ்ஃபைடாக இருப்பார். ஸோ இந்த மாதம் உங்களுடைய ஹையர் எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் பரவாயில்ல. அப்பாவுடைய அன்பு ஆதரவு உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். ஃபர்தராக நீங்கள் ஏதாவது லாங் ஜேர்னி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எதிர்பாராத தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம் இருக்குது. ஏன்னா உங்கள் தனுசு ராசியை உங்கள் ராசிநாதன் குரு பகவான் பார்க்கிறார். அப்படி இருந்தாலே தெய்வ அனுகூலம் உங்களுக்கு இருக்குது. உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவோ அதனுடைய அனுகூலம் பரிபூர்ணமாக இந்த மாதம் இருக்குன்னு தான் சொல்லணும். இந்த மாதம் உங்களுடைய பெண் நண்பர்களால் உங்களுக்கு நற்பலன்கள் உண்டு. அதுலேயும் குறிப்பாக மூத்த சகோதரிகள் இருந்தால் அவர்களால் மகிழ்ச்சி சந்தோஷம் நமக்கு இருக்குது. ரொம்ப நாளாக குழந்தை இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியத்துக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. குழந்தைகளால் மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்குது. ரொம்ப நாளாக நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்தும் ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகாதவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகும். இது எல்லாம் இந்த மாதம் இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, தாராளமாக பண்ணுங்கள். ரேஸில் ஏதாவது மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள், ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். லாட்ரி டிக்கெட் வாங்கணும்னு ஆசைப்பட்றவங்க மினிமம் பட்ஜெட்டில் வாங்குங்க. வேறு நீங்கள் ஏதாவது ட்ரேடிங் பண்ணுறீங்க, குறிப்பாக இன்ட்ரா ட்ரேடிங் பண்ணுறீங்க, அதில் நீங்கள் ஏதாவது டிஜிட்டல் கரன்சி வாங்குறீங்க, இதெல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. இது எல்லாமே 24ஆம் தேதி வரைக்கும் உங்களுடைய ஷேர் ட்ரேடிங்கை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. எல்லா விதமான ஸ்பெக்குலேஷனுமே ஃபேவரபுளாக 24ஆம் தேதி வரைக்கும் இருக்குது. நீங்கள் ஏதாவது கலைத்துறையில் இருந்தீங்கன்னா பாப்புலாரிட்டி பப்ளிசிட்டி இருக்குது. வருமானங்கள் சம்பாத்தியங்கள் உங்களுக்கு உண்டு. அரசியலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரொம்ப கவனம். உங்களுடைய எதிரிகளால் உங்களுக்கு பிரச்சனைகள், தொண்டர்களாலும் உங்களுக்கு ப்ராப்ளம். இந்த மாதம் நீங்கள் ஏதாவது ப்ரொடக்ஷன் சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா உங்களுடைய உற்பத்திக்கு தகுந்த நல்ல சேல்ஸ் இருக்குது, லாபம் இருக்குது. அது மட்டுமல்ல, நீங்கள் ஏதாவது மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கீங்க, அல்லது நீங்கள் ஏதாவது கெமிக்கல் அல்லது இண்டஸ்ட்ரியல் லைனில் இருக்கிறீங்க, ஆட்டோமொபைல் லைனில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் உங்களுடைய துறைகளில் இருக்குது. அதோட நீங்கள் என்ன முயற்சி பண்ணுறீங்களோ துணிஞ்சு செயல்படுங்க, கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணுவீங்க. நீங்கள் எதிர்பார்த்த செய்திகள், எதிர்பார்க்காத செய்திகள் எல்லாமே சாதகமாக இருக்கும். இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது வீடு மாறணும், இடம் மாறணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான சோர்சஸ் நிறைய இருக்குது. அது மட்டும் இல்லை, நீங்கள் உங்களை பெரிய லெவலில் டெவலப் பண்ணுவீங்க, அப்டேட் பண்ணுவீங்க. அதுவும் இந்த மாதம் நடக்கும். இந்த மாதம் உங்களுடைய ஃபினான்ஷியல் சோர்சஸை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. கையில் பணம், தனம், பொருள், பேங்க் பேலன்ஸ் இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறையவே உண்டு. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ அதற்கான சோர்சஸ் இருக்குது. லைஃப்பில் உங்களுக்கு என்ன ஆம்பிஷன் என்ன, அதை நோக்கி உங்களுடைய ட்ராவலை நீங்கள் பண்ணுங்கள், கண்டிப்பாக நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க. அதுவும் இந்த மாதம் உங்களுக்கு நடப்பதற்கான சூழ்நிலைகள் உண்டு.
எது எப்படி இருந்தாலும் இந்த மாத கிரகங்கள் எல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால நீங்கள் பெரிய லெவலில் மூவ் ஆகுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிட்டும். இந்த மாதம் முழுவதும் உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவாக தான் நல்லா வணங்கிட்டு வாங்க. அதோடு உங்களுடைய குலதெய்வத்தையும் நல்லா தரிசனம் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் மேலே இந்த மாதத்தில் எங்கெல்லாம் வாய்ப்பு இருக்கும் பட்சத்தில் சித்தருடைய ஜீவ சமாதி போயிட்டு வாங்க. அதோட பைரவருடைய வழிபாடு பண்ணுங்கள். உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். சிறப்பான பலன்கள் உங்களுக்கு அமையும். நன்றி, வணக்கம்.